மாயனை மன்னு வடமதுரை மைந்தனைத் தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை கூடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவ நின்றனவும் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசகும் செப்பலோரும் பாவாய்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவை என்கிற கிரந்தத்திலே நாம் இப்பொழுது ஐந்தாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். கீழ்ப்பாசுரத்திலே தேவதைகளெல்லாமும் கூட பாகவதர்களிடத்திலே அடிபணிந்து செல்லும் என்கிற தத்துவத்தை காட்டினாள் ஆண்டாள். அப்படிப்பட்ட பாகவதர்கள் அந்த பகவானை எப்படி பூஜிக்கிறார்கள் என்னும்படியான விஷயத்தை, அவனை இவர்கள் அடிபணிந்திருக்கும் தன்மையாவது என்ன அப்படிப்பட்ட பாகவதர்களுடைய பாப புண்ணிய கணக்குகள் எப்படி தீர்க்கப்படுகின்றன என்பதை காட்டியிருக்கக்கூடிய விஷயம் பிரம்ம வித்யா பிரபாவம். பிரம்மத்தை அடையும் பொருட்டு அந்த வித்யை, அதாவது பிரம்மத்தை அடையும் பொருட்டு இருக்கக்கூடிய விஷயம், அதனுடைய ஒரு தன்மை எப்படி இருக்கும், அதை அடைந்தால் பெரும் பேறு எப்படி இருக்கும், அந்த அடைவதற்கு புண்ணிய பாபங்கள் எப்படி கழிகின்றன என்பதை மாயனை என்னும்படியான பாசுரத்திலே காட்டுகிறாள் ஆண்டாள். இதிலே மாயன் என்கிற சொல்லாலே பரமபதநாதனை சொல்லி மன்னு வடமதுரை மைந்தன், அந்த பரமபதத்திலே இருக்கக்கூடிய நாராயணன் தான் வடமதுரை பிறந்தான், வடமதுரை பிறந்தான். ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹ நாகபரியங்கமுஸ்ரிச்ச ஹங்கியதோ மதுராம் புரீம் என்று மன்னு வடமதுரை மைந்தனை. அவன் எங்கே இருந்தான்? வடமதுரையிலிருந்து யமுனை துறைவன், தூய பெருநீர் யமுனை துறைவன், நம்மாழ்வாருக்கு சங்கனித்துறைவன் என்று பேர், இவனுக்கு யமுனை துறைவன் என்று பேர். யமுனை துறையிலே இருக்கக்கூடியவன் தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை, ஆ என்னத்தான் மதுரை மாநகரத்துல பிறந்திருந்தாலும் ஆயர் குலத்தினிலே ஒரு விளக்காக அந்த இருட்டிலே விளக்கு வைத்தார் போலே குணங்களோடு பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இவனாலே அந்த தாய்க்கு பேரு ஏற்பட்டது. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய், இப்படிப்பட்ட கண்ணனை தூய்மையோடே வந்துதாம். எந்த தூய்மை என்னால் இந்த கோபிமார்களுடைய தூய்மை எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் குளிக்க கூட சரியா குளிக்க கூட மாட்டா. அப்படி இருக்கிறவாளுக்கு என்ன தூய்மை அப்படின்னால் ஹிருதயத்துல சுத்தம் வேணும். பகவான் அடையணும்னால் அந்த எம்பெருமான போய் அடிபணிகிறோம் என்று சொன்னால் நம் முயற்சி இருக்கக்கூடாது. நம் முயற்சி ஒரு நாளும் பலன் தராது என்பதை உணர்ந்து நம் முயற்சியையும் நம்முடைய சக்தியையும் விட்டு இவன் காலிலே விழுகிறோமே என்கிற எண்ணத்தையும் விட்டு எல்லாவற்றையும் விட்டு அவனிடத்திலே பூர்ணமா போய் விழறம் பாருங்க, அதுதான் தூய்மை. இப்ப மனசுல இருக்கக்கூடிய அகங்கார மமகாரங்களை முழுமையாக தொலைத்து விட்டு அவன் திருவடிகளிலே விழுவது தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது. அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுக்கு மலர் சேர்த்தல். எப்படிப்பட்ட மலர்? மடிதடவாத சோறு, சுருநாராத பூ, சுண்ணாம்பு தடவாத சாந்து. மடிதடவாத சோறு இது யார் கொடுத்தது அப்படின்னால் சபரி கொடுத்தது. மடிதடவாத சோறு. சுருநாராத பூ, எப்படிப்பட்ட பூ அப்படின்னால் புஷ்பம், மாலாகாலர் காரர் கொடுத்தது புஷ்பம். சுருநாராத பூ, சுண்ணாம்பு தடவாத சாந்து. இந்த சாந்து யார் கொடுத்தா? சுண்ணாம்பு தடவாத சாந்து அப்படின்னால் கூனி கொடுத்த சந்தனம். இவை மூணுத்துக்கு என்ன பெருமைனா, நான் கொடுக்கிறேன்னு யாரும் கொடுக்கல, அவ்வளவு கொடுக்கிறேன்னு யாரும் கொடுக்கல.
சபரியோ விதுரரோ அவர் கண்ணனுக்கு கொடுத்த உணவு எப்படிப்பட்டதுன்னா அகங்காரம் இல்லாமல் தங்களை மறந்து அவனுக்கு கொடுத்தது ஒண்ணு. மாலாக்காரர் கொடுத்த மாலை அப்படிப்பட்ட மாலை. அதே போல இவர் கொடுத்தது, அதாவது கூனி கொடுத்த சந்தனம் அப்படிப்பட்ட சந்தனம். தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி வாய் படைத்த பயன் அவனை பாடுதல், மனத்தினால் சிந்திக்க. அந்த எம்பெருமானை எப்பொழுதும் சித்தத்திலே வைத்திருக்க வேண்டும், மனசிலே வைத்திருக்க வேண்டும். இப்படி இருந்தால் போய பழையும் புகுதருவான் நின்னளவும் கீழே பண்ணின பாவம் அழிந்து போம், நெருப்பிலே இட்ட தூசி போல அழிந்து போம். மேலே பா பண்ணக்கூடிய நாம் அறியாமல் செய்யக்கூடிய பாபம், அவனை அடைந்த அறியாமல் செய்யக்கூடிய பாபம் இந்த உலகியல் தொடர்பினாலே அதுவும் நம்மை ஒட்டாது என்று காட்டியிருக்கக்கூடிய பாசுரம். இப்பாசுரத்தை அனுபவித்தோம். ஐந்து பாசுரங்களாலே நோன்புக்கு வேண்டிய உபகரணங்களை சொல்லி ஆறாவது பாசுரம் தொடக்கமாக ஆண்டாள் ஓரோ பெண் பிள்ளையை எழுப்புகிறாள். பாகவத சுப்பிரபாத விஷயமாக நாளை முதல் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.